ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Hope you are all doing very good. நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டுமே லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண கன்சிடர் பண்ணுங்கள். நான் யூஎஸில் பார்க்குற எல்லா விஷயங்களையும் அண்ட் என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த விலாக் ஒரு டே இன் my life விலாகாக தான் இருக்க போகுது. ஸோ இந்த டேல நான் என்னென்ன பண்ண போகிறேன் அப்படின்றத தான் நான் உங்ககிட்ட காமிக்க போகிறேன். ஸோ இது வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஎஸில் இப்போ வின்டர் முடிஞ்சு ஸ்ப்ரிங் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ வந்துட்டு இது வரைக்கும் நம்ம ஸ்னோ அந்த மாதிரி தான் வந்துட்டு என்னோட விலாக்லேயுமே நான் காமிச்சிருப்பேன். இனிமே வந்துட்டு ஒரு ஃப்ரெஷ்ஷான ஃப்ளவர்ஸ் அந்த மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கும் என்னோட விலாக் உங்களுக்கு பார்க்க. எனக்குமே வந்து நான் டெய்லி நிறைய கலர்ஃபுல் ஃப்ளவர்ஸ்லாம் பார்த்துட்ருக்கேன். நான் வந்துட்டு முன்னாடி வீடியோ ஸ்டார்டிங்கில் வந்துட்டு ஒரு ஃப்ளவர்ஸ்லாம் காமிச்சேன்ல, அது எல்லாமே என்னோட ஃப்ரண்ட் யார்டில் இருந்தது தான். ஸோ ஸ்ப்ரிங் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து நிறைய நம்ம வந்து செரி பிளாசம் ட்ரீ, நிறையா வந்து ஃப்ளவர்ஸ் அந்த மாதிரிலாம் வந்துட்டு பார்க்க முடியுது. பார்க்கவே அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ வந்துட்டு இன்றைக்கி நாங்கள் எங்கே ரெடி ஆகிட்ருக்கோம் அப்படின்னா, நான் வந்துட்டு அது வீடியோவில் சொல்கிறேன். மார்னிங் வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நான் தோசை தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ வீட்டில் உள்ள கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க்ஸ் எல்லாமே முடிச்சுட்டு நானும் சாப்பிட்டுட்டு பாப்பாவுக்குமே வந்து சாப்பாடு ஃபீட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ ஃபீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். பட் வந்து எங்களோட காஸ்டியூம் வந்து சேஞ்ச் ஆகிருக்கும். ஏன் அப்படின்னா காலையிலேயே வந்து வெதர் கொஞ்சம் மூடியாக தான் இருந்துச்சு. கண்டிப்பாக வந்துட்டு மழை வரும்னு தெரிஞ்சு தான் எங்களோட காஸ்டியூமையும் சேஞ்ச் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து வின்டர் ஜாக்கெட்லாம் எடுத்துட்டு நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா நம்ம ஒரு ஸ்கூலுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்துட்டு ஈஸ்டர் டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. என்ன செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா இங்கே வந்து எக் ஹண்டிங் தான் நடக்க போகுது. ஸோ அமெரிக்காவில் வந்து ஈஸ்டருக்காக வந்துட்டு எக் ஹண்ட் வந்து நிறைய இடத்துல வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. இது வந்து பெய்டும் பண்ணுவாங்க அண்ட் ஃப்ரீ செலிப்ரேஷனும் வந்துட்டு இருக்கும். நம்ம வந்து இப்போ வந்து ஒரு ஸ்கூலில் ஃப்ரீ செலிப்ரேஷனுக்காக தான் வந்து நம்ம வந்து வந்திருக்கோம். அங்கே வந்து ஃபயர் ரெக்ரூட்டர்ஸ் எல்லாருமே வந்துட்டு ப்ரொவைட் பண்ணி அவங்களோட ஃபண்டிங்கில் நடக்கிறது தான் வந்துட்டு இந்த எக் ஹண்ட். இது வந்து ஒரு ஸ்கூலில் நடந்துட்டுருக்கு. ஸோ அங்கே தான் வந்துட்டு நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்றத பற்றி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வந்து எங்களுக்கு வந்துட்டு இது ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ். பாப்பாக்குமே வந்து ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் தான் இது. இப்போ நம்ம வந்துட்டு அவுட் சைடில் நடக்கிற ஒரு செலிப்ரேஷனுக்காக வந்திருக்கோம். பட் வந்து எல்லாரும் வீட்லேயுமே வந்து குழந்தைங்க இருக்கிற வீட்டில் இந்த மாதிரி வந்துட்டு அவங்க பேக் யார்டில் வந்துட்டு எக்ஸ் வச்சுட்டு குழந்தைங்கள வந்து ஃபவுண்ட்
நீ ஒண்ணும் பயப்படாத.
என்னை எப்படியாச்சும் காப்பாத்துரு.
லிட்ரலி பாப்பாவோட மைண்ட் வாய்ஸ் இப்படி தான் இருந்துச்சு. I think நானும் அவங்க அப்பாவும் அவளை வந்து ரொம்ப ப்ரெஷர் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். அவளுக்கும் இது ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஸோ இவங்க இந்த ஃபயர் ஒர்க்கர் வந்துட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க எந்த மாதிரி வந்து இதை பண்ணணும் அப்படின்னு. அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருக்கும்போதே வந்துட்டு அவசரப்பட்டு ஒரு பையன் போய் எக்ஸை எடுக்க ஆரம்பிச்சிட்டான். ஸோ கிட்ஸ் எல்லாருமே அவ்வளோ எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்துட்டு அவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துட்டு நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் வந்துட்டு இந்த எக் ஹண்ட் வந்துட்டு இருக்கும். ஸோ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. லிட்ரலி பாப்பாவுக்கு என்ன செய்யறதுன்னு கூட தெரியல. அவளை வந்துட்டு நாங்கள் புஷ் பண்ணோம். ஸோ அவளுக்கும் இது ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஸோ அந்த எக்ஸெல்லாம் எடுக்க சொல்லி இன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். ஸோ ஒரு லெவலில் வந்துட்டு அவளே வந்துட்டு ரொம்ப ஜாலியாகி எடுக்க ஆரம்பிச்சிட்டா.
எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு?
ஸோ இப்போ அவளுக்குமே வந்துட்டு எக்ஸைட்டட் ஆகி ஒரு கிளியர் மைண்ட் வந்துடுச்சு. ஸோ இதெல்லாம் தான் நம்ம பண்ணணும் அப்படின்னு. அவங்க என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க, இதோட ப்ராப்பர் இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன அப்படின்றத நான் உங்கள்கிட்ட நான் இப்போ சொல்கிறேன், எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ வந்துட்டு இங்கே 10,000 எக்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஸோ கிட்ஸ் வந்து நிறையா இருக்காங்கல்ல, அதுக்காக வந்துட்டு அவங்க 10,000 எக்ஸ் வச்சுருக்காங்க. அண்ட் இதில் இம்பார்ட்டண்டானது வந்துட்டு நம்ம வந்து கோல்டன் எக்கை ஃபவுண்ட் பண்ணணும். ஸோ அந்த கோல்டன் எக் ஃபவுண்ட் பண்ணுறவங்களுக்கு வந்துட்டு ஒரு பெரிய கிஃப்ட் ஒன்று இருக்குது. இந்த எக்ஸ் எல்லாத்துலேயுமே வந்துட்டு கேண்டீஸ், குட்டி குட்டி டாய்ஸ், மேக்ஸிமம் கேண்டீஸ் இருக்கும். இல்லைன்னா குட்டி டாய்ஸ், ஸ்க்யூசி டாய்ஸ் அந்த மாதிரி ஏதாவது உள்ள இந்த எக்ஸ்குள்ள எல்லாத்துலேயுமே வந்து போட்டு வச்சுருப்பாங்க. எந்த எக்ஸுமே வந்துட்டு எம்டியாகவே இருக்காது. பட் வந்து அந்த கோல்டன் எக் எடுக்கிறவங்களுக்கு வந்துட்டு ஒரு கிஃப்ட். அதை தான் நாங்கள் அவகிட்ட சொல்லிட்டு இருந்தோம்.
A few moments later.
Finally நாங்கள் வந்து எங்களோட கோல்டன் எக்கை வந்து கண்டுபிடிச்சிட்டோம். பட் ஒன்று கண்டுபிடிக்கல, 3 கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நம்ம வந்து ஒன்று தான் எடுக்கணும் ஒரு கிட்டுக்கு. பட் வந்து அவங்க எக்ஸ்ட்ரா எடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ நாங்கள் வந்து 3 எக்ஸ் எடுத்ததுனால அதை வந்துட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிட்டோம். ஒருத்தவங்க வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. ஸோ இன்னொரு ஒரு எக்கையும் வந்து நம்ம அவங்க கிட்ட கொடுத்துடலாம் போல. சம்திங் எங்களுக்கும் ஒன்றும் தெரியல. இப்போ அங்கே போகிற வழியில என்னென்ன எக்ஸ் இருக்கோ அவளுக்கு வந்துட்டு இது போதும் அப்படின்ற ஒரு மைண்டே வரல. எல்லா கிட்ஸுமே அப்படிதான் இருந்தாங்க. இருக்கிற எல்லா எக்ஸையும் நமக்கு வந்து எவ்வளோ எக்ஸ் கிடைக்குதோ அவ்வளோ கேண்டீஸ் கிடைக்கும் தானே. ஸோ அதை எல்லாத்தையுமே வந்துட்டு எடுக்கணும் அப்படின்றது மட்டும்தான் வந்துட்டு அவங்களோட மைண்டில் இருந்துச்சு. ஸோ எல்லா எக்ஸையும் ஃபவுண்ட் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம வந்து அந்த க்யூவில் நிற்கணும். க்யூவில் நின்னதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு நம்ம அந்த கோல்டன் எக்கான ஒரு டிக்கெட் இருக்கும்ல, அந்த கோல்டன் எக்கனை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அதில் வந்து ஒரு டிக்கெட் இருக்கும். அந்த டிக்கெட்டை நம்ம அவங்க கிட்ட கொண்டு போய் கொடுக்கும்போது தான் அவங்க வந்து கிஃப்ட் தருவாங்க. ஸோ அதுக்கு தான் நாங்கள் வந்து க்யூவில் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
எனக்குள்ள ஏகப்பட்ட பவர்ஸ வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம சுத்திக்கிட்டு இருக்கேன்டா.
ஸோ எங்களோட கிஃப்ட்ஸையும் வந்துட்டு நாங்கள் வாங்கியாச்சு. உள்ளே வந்து க்ரௌடாக இருந்ததுனால என்னால் வந்து அதை டீட்டெயிலாக ஷூட் பண்ண முடியல. ஸோ வந்துட்டு நாங்கள் வந்து அந்த 2 கோல்டன் எக் இருந்துச்சு இல்லையா, ஸோ ரெண்டுக்குமே வந்துட்டு அவங்க கிஃப்ட் கொடுத்துட்டாங்க. என்னன்னு தெரியல. பட் அவங்க இன்ஸ்ட்ரக்ட் பண்ணும்போது வந்துட்டு ஒரு கோல்டன் எக் தான் வந்து கிஃப்ட் இருக்குன்னு சொன்னாங்க. பட் வந்து ரெண்டுக்குமே வந்துட்டு அவங்க கிஃப்ட் கொடுத்துட்டாங்க. இந்த எக் ஹண்டிங் வந்துட்டு நாங்கள் ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். பாப்பாவுமே ரொம்ப ஜாலியாக இருந்தா. அவள் ஆக்சுவலாக வந்துட்டு ஓவர் எக்ஸைட்டடில் தான் இருக்கா. இங்கேயுமே வந்து நிறைய கேண்டி சாப்பிட்டுட்டா. ஸோ அந்த பக்கெட்டில் இருக்கிற கேண்டி ஃபுல்லாமே வந்துட்டு அவள் சாப்பிட போகிறோம் அப்படின்றதுல வந்துட்டு பயங்கர எக்ஸைட்டடாக இருக்கா. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து அடுத்து எங்கே போகிறோம் அப்படின்னா ஹெச் மார்ட். இது வந்துட்டு ஒரு கொரியன் ஸ்டோர் தான். நம் பேசிக்காக வந்துட்டு நம்மளோட இந்தியன் வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்துட்டு நம்ம இந்தியன் ஸ்டோரில் தான் வாங்க முடியும். மற்றபடி வந்துட்டு இங்கே க்ரோகர்லேயோ வால்மார்ட்லேயோ இதெல்லாம் வந்துட்டு அமெரிக்கன் வெஜிடபிள்ஸ் தான் இருக்கும். இது வந்து பேசிக்காக வந்து நம்ம எல்லா இடத்துலையுமே இருக்கும். க்ரோகர் அண்ட் வால்மார்ட் வந்துட்டு நம்ம நியர்பை ஸ்டோர்னு சொல்லலாம். பக்கத்தில் நமக்கு அவசரமாக என்ன தேவையோ வந்துட்டு அதை வந்துட்டு ஒரு 15 to 20 minutes டிஸ்டன்ஸில் வந்துட்டு இருக்கும். பட் வந்து நம்ம இந்தியன் வெஜிடபிள்ஸ்லாம் வாங்குறது நம்ம இந்தியன் ஸ்டோரில் தான் வாங்க முடியும். அது போக எங்கே வாங்கலாம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இந்த கொரியன் ஸ்டோரில் வாங்கிக்கலாம். ஸோ பேசிக்கான இந்தியன் ரொம்ப வந்து நம்ம கோவக்காய் அந்த மாதிரிலாம் வந்துட்டு வெஜிடபிள்ஸ்லாம் கிடைக்காது. பட் வந்து இந்த ஸ்பீனச், பம்கின், ஆஸ்கார்ட் அதெல்லாம் வந்துட்டு இங்கே கண்டிப்பாக வாங்கலாம். ஸ்வீட் பொட்டேட்டோ, சின்ன வெங்காயம் அதெல்லாம் வந்துட்டு வச்சுருப்பாங்க. நான் வந்துட்டு என்ட்ரன்ஸில் நுழையும் போதே உங்களுக்கு காட்டியிருப்பேன். குட்டி குட்டி மாங்காலாம் வந்து இங்கே இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு சம்டைம்ஸ் அதெல்லாம் வச்சுருப்பாங்க. அது வாழை இலை அதெல்லாமே வந்துட்டு வச்சுருப்பாங்க. எனக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். இந்த ஸ்டோர்ல வந்துட்டு மெயினாக எதுக்கு விசிட் பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம வந்து ஃபிஷ் வாங்குறதுக்கு வந்துட்டு நாங்கள் யூஸ் பண்ணுவோம். ஃபிஷ் அண்ட் நண்டெல்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மெயினாக அதுக்காக தான் வருவோம். அண்ட் வந்துட்டு நான் இந்த ஸ்டோரில் வந்து காடை முட்டை வாங்குவேன். வேற இந்தியன் ஸ்டோரில் வேற எந்த ஸ்டோர்லையுமே நான் காடை முட்டை பார்த்ததே இல்லை. லாஸ்ட்டாக வந்து இந்தியாவில் சாப்பிட்டது தான். அதுக்கப்புறம் வந்து நான் இந்த ஸ்டோரில் தான் பார்க்குறேன். ஸோ அது வாங்குறதுக்காக நான் வந்து இந்த ஸ்டோர் யூஸ் பண்ணிக்குவேன். ஸ்பெசிஃபிக்காக இது வாங்குறதுக்குன்னு வரமாட்டோம். பட் வந்து இந்த சைடு வரும்போது கண்டிப்பாக இந்த ஸ்டோர் வந்து போகாமல் இருக்கவே மாட்டோம். இப்போ நாங்கள் ஒரு ஐட்டம் தேடிக்கிட்டு இருக்கோம், அது இருக்கான்னு பார்ப்போம் வாங்க.
எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு?
ஸோ இந்த நெத்திலி மீன் தான் வந்துட்டு இந்த டைம் நாங்கள் வாங்குறதுக்காக வந்தோம். லாஸ்ட் டைம் இது நாங்கள் வாங்கி ட்ரை பண்ணி ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நம்ம வந்து இந்தியாவில் சாப்பிட்ட மாதிரியே ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. நெத்திலி மீன் குழம்பு வந்து யாருக்கு தான் பிடிக்காது. ஸோ அதை வாங்குறதுக்காக தான் மெயினாக வந்து நாங்கள் இங்கே வந்தோம். அதே மாதிரியே வந்து கிடச்சிருச்சு. நாங்கள் ரொம்பவே ஹாப்பி. ஸோ இந்த ஸ்டோர் வந்துட்டு எல்லா மீட்டுமே வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். நாங்கள் வந்து ரெகுலராக வந்து ஃபிஷ் அண்ட் கிராப் வாங்குறதுக்காக யூஸ் பண்ணுவோம். அண்ட் ஃபிஷ்மே வந்துட்டு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
நிறையா வெரைட்டி ஆஃப் ஃபிஷ்ஷஸ் வந்து வச்சுருப்பாங்க. நாங்கள் வந்து regular pomfret and king fish வந்து வாங்குவோம். அது வந்து எங்களுக்கு பிடிக்கும். அண்ட் அது போக மற்ற ஃபிஷ் பற்றி வந்து பெருசாக வந்து தெரியாது, அதோட டேஸ்ட் எப்படி இருக்கும். ஏன்னா நம்ம வந்து நம்ம ஊர் ஃபிஷ் தானே சாப்பிட்டு பழகிருப்போம். ஸோ அது தெரியாதனால நாங்களும் வந்து ரிஸ்க் எடுக்க வேணாம்னு ட்ரை பண்ணது இல்லை. பட் வந்துட்டு இனிமேல் ட்ரை பண்ணணுன்ற ஒரு ஐடியாவில் தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து ஃபிஷ் வாங்கும்போதே வந்துட்டு அதை நம்ம எந்த சைஸில் கட் பண்ணி வேணும் அப்படின்றதையுமே வந்து நம்ம அவங்ககிட்ட சொல்லிக்கலாம். அவங்க வந்து அந்த ஒரு போர்டில் ஃபிஷ் ஷேப் போட்டு நம்மளோட அதில் வந்து நம்பர்ஸ் மென்ஷன் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ வந்து நமக்கு வந்து எந்த மாதிரி பீஸ் போடணும்னு சொல்லிட்டு நம்ம அந்த நம்பர் சொன்னோன்னா அவங்களே நீட்டாக கட் பண்ணி உள்ள இருக்கிற வேஸ்ட் எல்லாம் எடுத்தே கொடுத்துருவாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம இங்கே வந்துட்டு சிக்கனுமே வந்துட்டு நல்லாயிருக்கும். நம்ம வால்மார்ட்லேயோ வேற க்ரோகரில் எங்கே வாங்கினாலும் சிக்கன் வந்துட்டு ஸ்கின்லாம் பீல் பண்ணி இருக்காது. பட் இங்கே வந்து ஸ்கின்லாம் பீல் பண்ணி ரொம்ப வந்து நல்லாவே வச்சுருப்பாங்க. பார்க்கவே நல்லா இருக்கும். நம்ம ரெடி டு குக் வந்துட்டு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால நான் வந்து சிக்கனுமே வாங்குவேன். ஜஸ்ட் நான் இந்த இன்ஃபர்மேஷன்லாம் வந்துட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ அதனால தான் இந்த vlogல வந்து நான் இதை இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த ஸ்டோர் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்.
அதை முடிச்சுட்டு நாங்கள் வந்து ட்ராய் போனதுனால அங்கே தான் பட்டேல் பிரதர்ஸும் இருக்கும். என்னோட ஷார்ட்ஸ்லாம் பார்த்துருப்பீங்கன்னா நான் வந்து அதில் மென்ஷன் பண்ணியிருப்பேன். இந்தியன் வெஜிடபிள்ஸ் வந்து நெக்ஸ்ட்டு எங்கே நல்லா இருக்கும் அப்படின்னா வந்துட்டு நான் இந்த பட்டேல் பிரதர்ஸ் தான் சொல்லுவேன். ஸோ இங்கே நான் காட்டுற வெஜிடபிள்ஸையும் பாருங்கள், ஹெச்மார்ட்டில் காட்டின வெஜிடபிள்ஸையும் பாருங்கள். ஸோ அங்கே வந்து குவாலிட்டி இன்னுமே வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் செகண்ட் குவாலிட்டியாக நான் என்ன சொல்லுவேன்னா இந்த ஸ்டோர் தான் நான் சொல்லுவேன். இங்கே வந்து நம்ம ப்ராப்பர் இந்தியன் வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து கிடைக்கும். நம்ம வந்து இந்த வெஜிடபிள்ஸ் இல்லை அப்படின்லாம் சொல்ல முடியாது. நம்ம ஊரில் என்னென்ன வெஜிடபிள்ஸ்லாம் நமக்கு வந்து அவைலபிளாக இருக்குமோ அது எல்லாமே நம்ம வந்து வாங்கிக்கலாம். ஸோ இந்த டைம் வந்து இந்தியன் வெஜிடபிள்ஸ்க்காக தான் நாங்கள் வந்து இங்கே வந்தோம். அங்கேயும் கொஞ்சம் இந்தியன் வெஜிடபிள்ஸ் வாங்கியிருக்கோம். பம்கின் அதெல்லாம் வாங்கியிருக்கோம். ஸோ அது போக இந்த கோவக்காய், பாவக்காய், கீரை, முருங்கைக்கீரை அந்த ஐட்டம்லாம் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணுறது தானே. ஸோ அதையுமே வந்துட்டு நம்ம இங்கே பட்டேல் பிரதர்ஸில் தான் வாங்கியிருக்கோம். ஸோ வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எல்லாமே எடுத்து வச்சுட்டேன் ஃப்ரீசரில். ஸோ பாப்பா ரொம்பவே ஹாப்பி. அவள் வந்து எக்ஸ் எல்லாம் எடுத்து ஓப்பன் பண்ணிட்டு இருந்தா. இந்த vlog கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு vlogல பார்ப்போம். பாய்.